போளி எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ஆந்திரா சைடில் ஒப்பட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டில் போலின்னு சொல்லுவோம். இது எப்படி செய்தான் பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டான ரெசிபி. இதே மெத்தடில் நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் செய்து பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக சாஃப்டாக இருக்கும். பூர்ணம் மாவு எதுவுமே மீறாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடவும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி இன்றைக்கே கூட செய்து பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், எந்த அளவுக்கு ருசியாக இருக்கும்னு. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்காக முதல்ல ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இது ஒரு சின்ன குக்கரில் மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடலை பருப்பு வந்து ஊற வைக்கணுன்ற அவசியமெல்லாம் இல்லை, நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேர்த்துட்டு குக்கருடைய மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பு வந்து அதிகமாகவும் வேகக்கூடாது, ரொம்ப வேகாமல் நெத்து நெத்தாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக வெந்திருக்கணும். குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கோங்க, போதும். இப்போ அடுத்ததாக மாவு ரெடி பண்ணிக்கலாம், மேல் மாவு. அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி மைதா மாவு சேர்த்து தான் போலி செய்ய போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது முதல்ல கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டர், பச்சை தண்ணி தாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து ஒரே முட்டை சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும் மாவை. அப்போ தான் போலி வந்து நல்லாயிருக்கும், சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலும் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்க. நம்ம விரிக்கும் போது, நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும் போது பூர்ணம் வச்சு உள்ளே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து ஈஸியாக நமக்கு விரிஞ்சு கொடுக்கும் நம்ம கையில் தட்டும் போது. அதனால் ஆயில் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மாவு நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். கைகளை வந்து ஒட்டக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் ஊறட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். மாவு வந்து நல்லா half an hour one hour கூட ஊறலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. ஸ்டீமெல்லாம் அடங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த அளவுக்கு பருப்பு வெந்திருக்கு. கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வேக வைக்கிற போது கொஞ்சம் எக்ஸஸாக தண்ணி இருந்ததுன்னா தண்ணியை வடித்து விட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் தண்ணி எக்ஸஸாக இருக்குது. ஆற ஆற அந்த தண்ணியும் இழுத்துரும், பருப்போடு சேர்ந்து எல்லாம் ஒன்றா வந்துடும். இது அப்படியே ஆறட்டும். அடுத்ததாக வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நல்லா திருவுன வெல்லம் அதை வந்து ஒரு பேனில் மாற்றிக்கலாம்.
தீ வந்து மிதமான தீயில வச்சு கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அந்த ஒன்று ரெண்டு கட்டிகள் இருந்ததுன்னா அப்படியே கரைஞ்சி வந்துடும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. வெறும் வெல்லம் மட்டும்தான் நம்ம பேனில் சேர்த்துட்டு உருக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், ஆறிடுச்சு. கடலைப்பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து கோர்ஸாக கொர கொரன்னு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நேரம் லாங்காக விட வேண்டாம். பல்ஸ் மோடில் கொடுத்து ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு ஒரு முறை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோன்னா சரியாக இருக்கும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. சரியான பக்குவத்தில் இருக்குது. பருப்பில் வந்து நம்ம தண்ணி எக்ஸஸாக இருந்தால் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால தான் பருப்பை வந்து திட்டமாக வேக வச்சு அந்த பருப்பில் த சப்போஸ் தண்ணி எக்ஸஸாக இருந்தால் தண்ணி வடிகட்டிட்டு பருப்பு மட்டும் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா உருக்கிடுச்சு. எல்லாமே கட்டிகள் எல்லாம் உருக்கி நல்லா வந்துடுச்சு, ஸ்மூத் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பு கோர்ஸ் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மிக்சி ஜாரில், அது இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெல்லத்தோடு இந்த பருப்பு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி வந்துடும். நல்லா இந்த மாதிரி கரண்டியால் கலந்து கொடுத்துட்டே இருங்க. ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிக்கிச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து இது கூட ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குங்க. சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் அதனுடைய வாசனை. இப்போ பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆற ஆற இன்னும் திக்காயிடும், பேனில் ஒட்டாத அளவுக்கு வந்துடும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தொலை தொலைன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், ஆறிடுச்சு, நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த அளவுக்கு இருக்குது. பேனில் ஒட்டாத நல்லா எல்லாம் சேர்ந்து வந்துடுச்சு. பாருங்கள், அந்த பருப்பு வந்து ஆற ஆற நல்லா இழுத்துரும். அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம பால்ஸ் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அடுத்ததாக பாருங்கள், மேல் மாவு நல்லா ஒரு ஆஃப் அன் அவர் விட்டுருந்தா நல்லா ஊறி இருக்குது. திரும்பவும் ஒரு முறை கைகளால் கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆயில் இன்னும் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒட்டாத சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள் மாவு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம போட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. மேல் மாவும் உள்ளே வைக்கிற பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. முதல் வந்து பூர்ணத்தை உருட்டிக்கலாங்க. கையில் கொஞ்சமாக ஆயிலோ இல்லை நெய்யோ அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கைகளால் எடுத்து உருட்டிக்கலாம். ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். நம்ம சேர்த்திருக்கிற ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு டோட்டலாக எத்தனை உருண்டை வருதுன்னு பாருங்கள். எல்லா உருண்டையும் ஃபஸ்ட்டு இதை பிடிச்சிடலாம். பாருங்கள், பூர்ணத்தை பிடிச்சாச்சு. டோட்டலாக பத்தொம்பது உருண்டை வந்திருக்கு, நைன்டீன் உருண்டை வந்திருக்கு. அதே மாதிரி தான் நமக்கு மேல் மாவும் இருக்கும். பத்தும் பத்தாமல் போகாது, எக்ஸ்ட்ராவும் மீறாது. சரியான பக்குவத்தில் கரெக்டாக இருக்கும். சேம் இதே மெஷர்மெண்ட்டில் செய்துக்கோங்க. இப்போ அடுத்ததான் மேல் மாவும் நம்ம உருட்டிக்கலாம். சேம் அதே அளவு தான். நமக்கு எப்படி பத்தொம்போது உருண்டை பூர்ணம் கிடச்சிருக்கோ அதே அளவு பத்தொம்பது உருண்டை இந்த மேல் மாவும் கிடைக்கும் பாருங்கள். உங்களுக்கு போலி எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பூர்ணமும் மேல் மாவும் உருட்டிக்கோங்க. மீடியம் சைஸ் அளவு வரும் நம்ம இன்றைக்கி உருட்டி இருக்கிறது. இப்போ பாருங்கள், தட்டிக்கலாம். அதுக்காக சப்பாத்தி மனைக்கு மேலே ஆயில் கவர் இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணி திருப்பி போட்டிருக்கேன். மேலே வந்து நல்லா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மேல் மாவை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி க விரல்களாலே தட்டிக்கலாங்க. நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். ஈஸியாக நமக்கு தட்டை வந்துடும். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, கொஞ்ச நேரத்தில் நம்ம போலி செய்திடலாம். பாருங்கள், இப்போ நல்லா தட்டியாச்சு. இந்த அளவுக்கு தட்டினதுக்கப்புறம் உள்ள பூர்ணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மூடிட்டு திருப்பி வச்சு நம்ம திரும்பவும் இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தட்டிக்கலாம். ஸ்மூத்தாக போகும். நம்ம விரல் வச்சு தட்டும் போது ஸ்ப்ரெட் ஆகி ஈஸியாக ரவுண்டாக ஷேப்புக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எந்த அளவுக்கு நமக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். ரொம்பவும் தட்டிட்டுனா மா அந்த உள்ளே இருக்கிற பூர்ணம் வெளியே வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு தட்டியாச்சு. இப்போ அடுத்ததாக பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தவா வச்சுருக்குங்க. தவாவில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க போலியை சேர்த்துட்டு இதுக்கு மேலவும் திரும்பவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் நெய் வேண்டானா தாராளமாக நெய் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆயில் யூஸ் பண்ணி கூட செய்துக்கலாம். நெய் வாசனை பிடிக்காதவங்க ஆயிலே செய்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்திருக்கு. தீ மட்டும் மிதமான தீயில வச்சு சுட்டு எடுத்தனா தான் போலி ஒன்றும் இல்லாமல் சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நம்ம இன்னைக்கு செய்த அளவே செய்து பாருங்க. கப்பு வீட்டில் கப் மெஷர்மெண்ட் இல்லைன்னா ஏதாவது ஒரு டம்ளரோ ஏதாவது ஒரு கப்போ நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. அதுலேயே மைதா மாவு, கடலைப்பருப்பு, வெல்லம்லாம் அளந்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு வெல்லம். மைதா மாவில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா, சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்துட்டு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, சால்ட் கொஞ்சம் சேர்த்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக நம்ம சொன்ன மாதிரி எண்ணெய்லாம் தாராளமாக சேர்த்து பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் பூர்ணம் வச்சு செஞ்சிங்கன்னா இதே போல் சாஃப்டான பருப்பு போலி செய்திடலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃபஸ்ட் டைமே ட்ரை பண்ணுங்கள். பிக்னஸ் கூட சூப்பராக வருங்க. கண்டிப்பாக இதே போல் சாஃப்டான பருப்பு போலி நீங்களும் செய்து சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.